குரல் வளம். இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நிறைய குழந்தைகளை நான் பார்க்குறேன், அவ்வளவு அழகான குரலோடு பாடல்களை பாடும்போது கலைவாணி அப்படியே பூமியில இறங்கி வந்து இன்றைக்கு குழந்தையா பிறந்திருக்கிறது போல இருக்கிறத பார்க்கும். இளம் வயதில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த இனிய குரல் நாள் ஆக ஆக, வயது ஆக ஆக மாறிப்போய் நம்முடைய குரலே மாறிப்போய் விடுவதை பார்க்கலாம். ஒருவர் நம்மிடம் பேசும்போது எவ்வளவு தன்னம்பிக்கையுடன் நாம் பேசுகிறோம் அப்படிங்கிறத வெளிக்கொணர்வது எது? நம்முடைய குரல் தான். நம்முடைய குரலை பாதுகாத்து கொள்ள, குரல் வலையை பாதுகாத்து கொள்ள, தங்கு தடையின்றி ஒரு குழாவை திறந்தால் தண்ணீர் கொட்டுவது போல அழகான தமிழ் உறக்க பேச நாம் என்ன உணவுகள் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். குரல் வளம் பெற சாப்பிட வேண்டிய உணவுகள்ல நல்லெண்ணெயை உணவில் சேர்ப்பது, கற்கண்டு அல்லது பனங்கற்கண்டை முறையாக உணவில் சேர்த்துக் கொள்வது, மஞ்சள் மிளகு சேர்த்த பால் சாப்பிடுவது, தேன் சாப்பிடுவது, மஞ்சள் பாலை போலவே வெந்நீரில் மஞ்சளை இட்டு குடிப்பது, வாய் கொப்பளிப்பது, வெந்தயத்தை சீரான அளவில் உணவில் சேர்ப்பது, சுக்கு சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது, கடலை பருப்பை உணவில் சேர்ப்பது, எல்லாத்துக்கும் மேலாக சிகப்பு அரிசி கஞ்சியை உணவில் சேர்ப்பது நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்துல அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதும், குரல் வலை சார்ந்த நோய்களும் குரல் வளம் சார்ந்த நோய்களும் பெரிய அளவில் மாற்றம் அடைந்து விடுவதையும் நாம் பார்க்க முடியும்.
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.